உங்களோடு பகிர்ந்து கொள்வதிலே நான் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். அன்பு பிரியமானவர்களே, ஆமென் டிவி நிகழ்ச்சியில் நம்ம 100 நாள் 100 சாட்சி நிகழ்ச்சியை தொடங்க போகிறோம். ஒன்று. இரண்டாவது, தினமும் நேரலையில் நம்ம எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எந்த பகுதியானாலும் சரி, எந்த தேசமாக இருந்தாலும் சரி, ரெண்டு பேர் ஒருமனப்பட போகிறோம். எங்கே ஒருமனம் உண்டு அங்கே விடுதலை உண்டு. சரி, ஒருமனப்பட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்ட்டு நம்ம யோசிச்சோம்னா, கர்த்தரை பாடி மகிமைப்படுத்த போகிறோம். இதில் என்ன வித்தியாசம் அப்படின்னா, நீங்கள் விரும்புகிற பாடலை நான் பாடுறேன். அப்படி தெரியலன்னா மாற்று பாடலை நிச்சயமாக நம்ம பாடலாம். நான் விரும்புகிற பாடலை நீங்கள் பாட போகிறீங்க. அந்த பாடல் உங்களுக்கு தெரியலன்னா மாற்று பாடலை நீங்கள் பாடலாம். அது ஒரு வரியோ இல்லை ஒரு முழு பாடலையோ கண்டிப்பாக நீங்கள் பாடலாம். மூன்றாவதாக நம்ம கூடி ஜெபிக்க போகிறோம். அநேக பிணியாளிகளுக்காக ஜெபிக்க போகிறோம். என்னுடைய பக்கத்தில் இருக்கிற எனக்கு அறிமுகமான ஜனங்களுக்காக நீங்கள் ஜெபிக்க போகிறீங்க. உங்களுக்கு அறிமுகமான ஜனங்களுக்காக நான் ஜெபிக்க போகிறேன். இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த சின்ன ஊழியத்தை செய்ய போகிறோம். எனவே தொடர்ந்து நேரலை நிகழ்ச்சியில் நம்ம கலந்துக்க போகிறோம். அதற்குண்டான வேலைப்பாடுகள் எல்லாம் நடந்து கொண்டு இருக்கிறது. இதை நான் உங்களுக்கு நேரலையில் இன்றைக்கு நான் தெளிவுபடுத்தியிருக்கிறேன். அடுத்த முறை உங்களுக்கு வந்துட்டு நம்ம நேரலையில் வரும்பொழுது உங்களுக்கு கீழே ஒரு நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த நம்பரில் நீங்கள் தொலைபேசியில் தொடர்ந்து நீங்கள் என்ன பண்ணலான்னாக்கா, நீங்கள் கால் பண்ணலாம். கால் பண்ணும் பொழுது யார் எடுக்கிறோமோ அவங்க பகிர்ந்துக்கலாம். மற்றவங்க முயற்சி பண்ணி விட்டுட்டு போயிடாதீங்க. தொடர்ந்து முயற்சி பண்ணுங்கள். அப்படி இல்லைனாக்கா இந்த இடத்துலேருந்து உங்களுக்காக கால் பண்ணி உங்களை அழைப்புகளை அழைப்பாங்க. நீங்கள் அப்படியும் பகிர்ந்து கொள்ள வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அப்படி ஒருவேளை இந்த நேரலை நிகழ்ச்சியில் பொறுமையோடு காத்திருந்து கர்த்தரை மகிமைப்படுத்தி தேவனை பாடி மற்றவர்களுக்காக பரிந்து ஜபித்து கர்த்தரிடத்தில் நன்மை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பது ஒரு சின்ன ஊழியத்தின் தரிசனமாக இருக்குது. ஆமென். முன்று காலத்திலே இந்த ஊழியத்தை செய்யும் பொழுது அநேக தேசங்களிலும் அநேக மாவட்டங்களிலிருந்தும் அநேக ஜனங்கள் ஜெபித்து கொண்டாங்க. இது ரொம்ப நல்லா இருந்துச்சு. டெக்னிக்கல் இஷ்யூ ஆச்சு, அது கொஞ்சம் பிகினர்ன்றதுனால அந்த தொழில்நுட்பங்கள், பொருளாதாரங்கள், அந்த சூழ்நிலைகள் நமக்கு வந்துட்டு இப்பவும் சரியாக தான் அமையலை. அதனால தான் நான் இதை வந்து இன்னும் நம்பர்ஸ்லாம் போடலை.
அது எல்லாம் முடிஞ்ச பிறகு உங்களுக்கு இதே போல் ஒரு லைவ் வரும்பொழுது அந்த ஃபோன் நம்பர் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் அந்த ஃபோன் நம்பர் பார்த்து ஜெபிக்கலாம். இல்லை நேரடியாக நான் வந்துட்டு இந்த ஜெபத்தில் நான் உட்கார்ந்து ஜெபிக்கணும் ஏன்னு தாராளமாக நீங்கள் வரலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பக்கத்தில் தான் இருப்பீங்கன்னா வந்துருங்க. தூர தொலைவில் இருப்பீங்கனாக்கா அதுக்கும் வழிவாசலை ஏற்படுத்தணும் ஆண்டவர். ஆமென். ஆகவே கர்த்தர் நம்மை அதிகமாய் ஞானத்துக்குள்ளாக நடத்தணும். எனவே இன்றைக்கு இந்த நேரலையில் ஒரு வார்த்தையை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இனி தீங்கை காணாதிருப்பாய். ஆமென் சொல்லுங்க. இனி தீங்கை காணாதிருப்பாய். செப்பனியா 3:15 படி இந்த வார்த்தை நமக்கு வந்து தேற்றுதலான வார்த்தை இருக்குது. இனி தீங்கை காணாதிருப்பாய். எப்படி ஆண்டவரே நான் தீங்கை காணாது இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேள்வி கேட்பீங்கன்னா, ஆண்டவர் சொல்கிறார், கர்த்தர் உன் நடுவிலே இருக்கிறார். நான் சொல்கிறேன் உங்களுக்கு, கர்த்தர் உன் நடுவிலே இருக்கிறார், இனி தீங்கை காணாது இருப்பாய். நான் ஆண்டவர் நம்மிடத்தில் ஒரு வார்த்தையை எதிர்பார்க்கிறார். என்னென்ன ஒரு காரியத்தை, மல்கியா புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 6வது வசனம். ஆண்டவர் நமக்கு இந்த வசனத்தை காண்பிக்கிறார். என்ன அப்படின்னா, ஆண்டவர் உன்னிடத்துலையும் என்னிடத்துலையும் ஒரு காரியத்தை எதிர்பார்க்கிறார். நான் பிதாவானால் என் கனம் எங்கே? வேதப்படுத்த கேட்குது. மல்கியா புஸ்தகம் 1:6 அப்படித்தான் கேட்குது. நான் பிதாவானால் என் கனம் எங்கே? நான் எஜமானானால் எனக்கு பயப்படும் பயம் எங்கே? வேதம் தெளிவாக கேட்குது. ஸோ கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். தேவனுக்கு பயந்தவங்க ஞானத்தில் வளருவாங்களாம். தன் காரியங்களை ஞானமாய் செய்யும்பொழுது தீங்கு அவர்கள் பக்கத்தில் வரவே வராது. ஏன்னா கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நம்ம தீங்கு காரியங்களில் இடைப்பட விடாது. அப்போ தீங்கில்லாத பாவம் இல்லாத எல்லா தேவ திட்டத்தின்படி நம்ம செய்வோம் அப்படின்னா கர்த்தர் நம்ம நடுவில் இருப்பார். ஆமென் சொல்லுவோம். எனவே இந்த சின்ன ஊழியத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்கணும். நம்ம அநேகரை தேற்றும்படி, அநேகருக்காக பரிந்து ஜெபிக்கும்படி, உபவாசிக்கும்படி கர்த்தர் நமக்கு நன்மை செய்து ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் உங்களோடு இருப்பார். இந்த ஆமென் டிவி நேரலை தொடர்ந்து நமக்கு நடக்கணும். எனவே கர்த்தர் நம்மை திட்டமாய் நடத்தணும். அதுக்காக தொடர்ந்து ஜெபித்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு முறை உங்களை நான் நேரடியாக சந்திக்கிறேன். அப்போ அந்த டெக்னிக்கல் எல்லாமே சரியாக இருக்கும். அது நிறைவாய் முடியணும்னு இந்த ஜெபக்குறிப்பு ஆமென் டிவிக்காக முதல் ஜெபக்குறிப்பு நீங்கள் ஜெபிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless.